கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். லூக்கா ஒன்பது இரண்டு. இன்று நாம் தியானிக்கின்ற புனிதர் புனித பெனடிக்ட். ஆறாம் நூற்றாண்டில் இத்தாலி நாட்டில் வாழ்ந்தவர். நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். துறவு வாழ்வு மீது இயல்பாகவே நாட்டம் கொண்டவராக இருந்தார். ஆன்மீக வாழ்வில் அதிகமாக ஆர்வம் கொண்டவராக இவருடைய இளமை வாழ்வு விளங்கியது. இத்தாலியில் அவர் கல்வி கற்றார். ரோமையிலும் உயர் படிப்பினை பெற்றார். அப்பொழுது தப்பறை கொள்கைகளால் இளைஞர்கள் உலக வாழ்வில் அதிகமாக ஈடுபட்டு வாழ்வை சீரழித்து கொண்டிருந்த ஒரு சமூக சூழலில் இவர் தனியான ஒரு வாழ்வுக்கு தன்னை உட்படுத்தி கொண்டார். இதனால் சக இளைஞர்களிலிருந்து இவர் வேறுபட்டவராக இருந்ததால் இவரை ஒதுக்கினார்கள். பல நேரங்களில் பல இன்னல்களுக்கும் ஆளானார். அவற்றையெல்லாம் அவர் பொருட்படுத்தாமல் அவர் தன்னுடைய ஜெப வாழ்வில் உறுதியாக இருந்தார். அப்போது அவருக்கு புதுமை செய்கின்ற ஆற்றல்களெல்லாம் இருந்ததாக வரலாறு கூறுகிறது. அந்த சூழலில் அவருடைய நல்ல சிந்தனைகளை பார்த்து சிலர் அவர் புதுமை செய்ய வேண்டும் என்று எண்ணிய போது அதை ஒதுக்கி தள்ளிவிட்டு அவர் வனாந்தரத்தில் போய் ஒரு குகையில் தன்னுடைய துறவு வாழ்வை மேற்கொண்டார். அப்பொழுது அவருடைய வாழ்வு துறவு நிலையில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொள்ளுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதில் அவர் ஒரு சபையை உருவாக்கினார். அந்த சபைதான் ஆசீர்வாதப்பர் சபை. அந்த சபை வழியாக ஏராளமான துறவிகள் வாழ்ந்தார்கள். நல்ல வாழ்வினுடைய இலக்கணத்தை பெற்றார்கள். குறிப்பாக ஜெப வாழ்வில் தங்களை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டார்கள். அந்த வேளையில் இவர் துறவு நிலையில் ஒன்றிப்பு என்பதை வலியுறுத்தினார். துறவிகளெல்லாம் சேர்ந்து இவரை பெரிய அதிகாரத்தில் வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது, அதிகாரம், பதவி, தலைமை இவையெல்லாம் நமக்கு தேவையில்லை, மாறாக ஒற்றுமை, சகோதரத்துவம், நிறைவான வழிபாடு என்பதில் துறவிகளுக்கு கற்றுக் கொடுத்தார். அதோடு ஜபம் மட்டுமே துறவு நிலையின் உன்னதம் என்று இருந்தவர்களுக்கு உழைப்பு, படிப்பு, சமூக வாழ்வு, ஏழை மக்கள் மீது அக்கறை, ஏழை மக்களின் பசி போக்கல், அவர்களுடைய வாழ்வு மேம்பெற பல செயல்பாடுகள் செய்தல் என்று துறவு வாழ்வுக்கு புதிய ஒரு மறுமலர்ச்சியை கற்றுக் கொடுத்தார். ஆகவே துறவு நிலை புதிய ஒரு பரிமாணத்தை பெற்றதை நாம் பார்க்கிறோம். மேற்கத்திய துறவு நிலைக்கு இவருடைய பங்களிப்பு இன்றும் மிக சிறப்பாக போற்றப்படுகிறது. இன்னும் இவர் கட்டிய அந்த துறவு மடங்கள் காலத்தால் அழிக்க முடியாத மிகவும் உன்னத நிலையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இவருடைய அருமை தங்கை ஸ்கொலாஸ்டிகா என்பவரும் துறவு நிலையில் தன்னை முழுவதுமாக உட்படுத்தி ஒரு புனித வாழ்வை வாழ்ந்தார்கள் என்பது இன்னும் சிறப்பான ஒரு செய்தி. இவருடைய வாழ்விலும் பலவிதமான எதிர்ப்புகளை அவர் சந்தித்தார். ஆனால் ஆயனில்லாத ஆடுகளை எப்படி ஒரு நல்ல ஆயர் வழிநடத்துவாரோ அதை போன்று எல்லோரையும் அன்பாக வழிநடத்தக்கூடிய ஒரு சிறப்பான மாண்பை பெற்றவர் இவர். இவருடைய சீர்திருத்தம் துறவு வாழ்வுக்கு திருச்சபையில் ஒரு பெரிய மறுமலர்ச்சியை கொடுத்தது. இவரை திருச்சபையில் பெரிய பெரிய குருக்கள், அறிஞர்கள் இவருடைய பணி வாழ்வை போற்றி புகழ்ந்தார்கள். அதை தொடர்ந்து வாழ முயற்சித்தார்கள். அதில் ஒருவர்தான் தற்காலத்தில் நம்மோடு வாழ்ந்த திருத்தந்தை பெனடிக்ட் அவர்கள். அவர்கள் இந்த புனிதருடைய பெயரைத்தான் தன்னுடைய பெயராக திருத்தந்தை ஆனபோது ஏற்றுக்கொண்டார். ரான்சிங்கர் இருந்த பெயரை அவர் பெனடிக்ட் என்று மாற்றி அவருடைய அந்த துறவு வாழ்வின் மேன்மையை தன்னுடைய திருத்தந்தை பணியில் மிகச்சிறப்பாக எடுத்து கொடுத்தவர் இந்த திருத்தந்தை. இதுபோன்று நன்கு கற்றவர்கள், உன்னதமானவர்கள், கடவுளோடு இணைந்து வாழ்ந்த அருள் தந்தையர்கள், புனிதர்களுக்கு இவர் ஒரு சிறந்த வழிகாட்டியாக, சிறந்த அடையாளமாக, ஆண்டவர் இயேசுவின் அன்பாக விளங்கியவர் இந்த பெனடிக்ட். இவருடைய சபையில் இணைந்து படித்தவர்கள், துறவியானவர்கள் என்று எண்ணிலடங்காதவர்கள் புனிதர்களாக, இன்னும் புனிதர் பட்டம் பெறக்கூடிய நிலையில் இருப்பவர்களாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இவர்களெல்லாம் கடவுளுடைய அன்பை தங்களுடைய நிலைகளில் பலவாறாக இந்த உலகிற்கு தந்தவர்கள். திருச்சபையில் துறவு நிலையை பற்றி சிந்திக்கின்ற போது புனித பெனடிக்டை எல்லோருமே நினைவு கூறக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையை பெற்றவர் இவர். இந்த புனிதருக்காக நாம் கடவுளுக்கு சிறப்பாக நன்றி செலுத்துவோம். திருச்சபையில் இருக்கின்ற ஆண் பெண் துறவிகள் அனைவருக்காகவும் இவருடைய இரக்கத்தையும் கடவுளுடைய அன்பையும் மன்றாடுவோம்.